வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது மந்திர புல்லாங்குழல் கதை. ஆனைக்குடி என்ற ஊரில் அழகேசன் என்ற ஏழை இளைஞன் இருந்தார். அவர் பக்கத்து ஊரில் ஜம்பு என்ற ஜமீன்தாரிடம் வேலை பார்த்து வந்தார். கடுமையாக உழைத்தாலும் ஜமீன்தார் ஒன்றுமே கொடுக்க மாட்டார், சாப்பாடு மட்டுமே போடுவார். இருந்தாலும் தனக்கு வேலை கொடுத்த ஜமீன்தாருக்கு மிகவும் உண்மையாக உழைத்தார். ஜமீன்தார் கொடுப்பதில் தன் தாயாருக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து அனுப்புவார். 2 ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செய்து பின்னர் தன் தாயை பார்க்க போவதாக ஜமீன்தாரிடம் சொன்னார் அழகேசன். ஜமீன்தாருக்கு அவரை விடவே மனசு இல்லை. இருந்தாலும் போய் வா, இதோ 2 ஆண்டுக்கான உன் கூலி என்று கூறி 5 செப்பு காசுகளை கொடுத்தார். அழகேசனும் அவரின் மனம் கோணாமல் தாயாரை பார்க்க போகிற மகிழ்ச்சியில் சந்தோஷமாக வாங்கி கொண்டு முதலாளிக்கு நன்றி சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பினார். அதே நேரம் அந்த ஊரில் ஒரு பெரிய திருடன் ஒருவன் ஜம்பு ஜமீன்தாரின் வீட்டை வெகு நாட்களாக நோட்டம் போட்டுக்கொண்டு வந்தான். அழகேசன் இருந்தவரை அவனால் திருட முடியவில்லை. அழகேசன் ஊருக்கு கிளம்புவதையும் அவர் சம்பளம் வாங்கி சென்றதையும் பார்த்தான். கண்டிப்பாக நிறைய தங்கம் கொண்டு செல்வார் என்று நினைத்தான். அதற்கு முன்னர் ஜமீன்தார் வெளியே சென்ற நேரம் பார்த்து அவரது வீட்டில் யாருக்கும் தெரியாமல் நுழைந்து அங்கே பாதுகாப்பாக வைத்திருந்த தங்க காசுகள், நகைகள் மற்றும் அனைத்து ஆபரணங்களையும் கொள்ளையடித்து கொண்டு பெரிய மூட்டை கட்டினான். பேராசை யாரை விட்டது? இது போதாது என்று நினைத்து அழகேசன் கையில் இருக்கும் பொருட்களையும் பிடுங்க திட்டமிட்டான். எப்படியும் அழகேசன் காட்டு வழியாகத்தான் நடந்து ஊருக்கு செல்வார். எனவே அவரை அங்கேயே மடக்கி இருப்பதையும் திருடலாம் என்று நினைத்தான். குறுக்கு பாதையில் ஓடி காட்டில் ஒளிந்து கொண்டான். அழகேசன் காட்டு வழியாக செல்லும்போது ஒரு இடத்தில் ஒரு குள்ளமான ஒருவர் கீழே விழுந்து கிடந்தார். அவரை ஓடிப்போய் தூக்கி அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தார். சிறிது நேரத்தில் அந்த குள்ள மனிதர் கண் விழித்து பார்த்தார். அவரது தோற்றம் வேடிக்கையாக இருந்தது. நீண்ட வெண்ணிற தாடியும் தலையில் கூம்பு வடிவில் தொப்பியும் அணிந்து இருந்தார். அழகேசன் அவரிடம், ஐயா பெரியவரே, என்ன ஆச்சு? ஏன் இப்படி மயங்கி கிடக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பெரியவர், தம்பி, என்னை காப்பாற்றியதற்கு நன்றி. நான் பசியாலும் பட்டினியாலும் வாடுகிறேன். எனக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்வாயாக என்றார். அதற்கு அழகேசன், ஐயா, நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த வருமானம் இதோ இருக்குது. இதில் 2 செப்பு காசுகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தார்.
அந்த பெரியவர் அழகேசனிடம், தம்பி, உன் இரக்க குணம் என்னை மகிழ்ச்சி கொள்ள செய்யுது. கைமாறாக நான் உனக்கு உதவ இருக்கிறேன். எனக்கு சில மந்திர சக்திகள் இருக்குது. அதனை மற்றவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் கேள், தருகிறேன் என்றார். அழகேசனுக்கு ஆச்சரியம், நம்ப முடியவில்லை. என்னடா இது, நாம இவருக்கு உதவினால் அவர் நமக்கு உதவுகிறாராம், அதுவும் மந்திர சக்தியால், புரியவில்லையே என்று திகைத்தார். அதற்கு பெரியவர், தம்பி, சந்தேகம் வேண்டாம், உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன், என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு அழகேசன், ஐயா, எனக்கு இசையில் மிகுந்த ஆர்வம் உண்டு. நான் ஊதினால் இனிமையான இசை வரக்கூடிய ஒரு புல்லாங்குழல் கொடுங்கள். அதை கேட்பவர்களும் மெய் மறந்து போகும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்றார். உடனே குள்ள மனிதர் கண்ணை மூடி ஏதோ மந்திரம் சொல்ல கையில் அழகான புல்லாங்குழல் வந்தது. அதை அழகேசனுக்கே கொடுத்துவிட்டு ஆசீர்வாதம் செய்து வேறு வழியில் சென்று விட்டார். அழகேசனும் மகிழ்ச்சியாக நடக்கத் தொடங்கினார். திடீரென்று அவர் முன்னால் பெரிய கத்தியோடு அந்த திருடன் வந்து நின்றான். மரியாதையாக உங்க முதலாளி கொடுத்த காசுகளை எனக்கு கொடு என்றான். அழகேசனுக்கு பயம். ஏன் வீணாக திருடனிடம் சண்டை போட்டு உயிரை இழக்க வேண்டும் என்று நினைத்து பையில் இருந்த 3 செப்பு காசுகளை கொடுத்தான். என்ன 3 செப்பு காசா? அவர் 5 அல்லவா கொடுத்தார்? மீதி 2 காசு எங்கே? அதையும் கொடு, இல்லை என்றால் கொன்று விடுவேன் என்றான். அழகேசன் திருடனிடம், என்னிடம் 3 காசுகள் தான் இருக்குது, 2 காசுகளை ஒரு குள்ள மனிதருக்கு கொடுத்து விட்டேன் என்றான். ஆனால் திருடன், நான் நம்ப மாட்டேன், எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய், எடு காசுகளை என்று மிரட்டினான். அழகேசனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்தார். திருடனிடமிருந்து தப்பிக்க ஒரே ஒரு ஆயுதம் அந்த புல்லாங்குழல் தான். அதை உபயோகிக்கலாம் என்று முடிவு செய்து, மீதி 2 காசுகள் இந்த புல்லாங்குழலில் தான் இருக்கிறது, இரு ஊதி எடுக்கிறேன் என்று கூறி புல்லாங்குழலை இசைக்கத் தொடங்கினார். அதிலிருந்து அருமையான இனிய இசை கிளம்பியது. அனைத்து பறவைகளும் மெய்மறந்து கேட்டன. திருடன் சும்மாவா இருக்க முடியும்? திருடனும் ஆஹோ ஓஹோ என்று குதிக்கத் தொடங்கினான். அழகேசன் விடாமல் இசைக்க திருடன் அங்கேயும் இங்கேயுமாய் ஓடத் தொடங்கினான். கீழே விழுந்து முள் செடியில் மாட்டிக்கொண்டான். தொடர்ந்து ஆட உடம்பு எல்லாம் அடிபட்டு இரத்த களரியாகிவிட்டது. உடனே அழகேசனிடம், ஐயா, தயவு செய்து புல்லாங்குழல் இசைப்பதை நிறுத்துங்கள், இல்லை என்றால் நான் இறந்து போய்விடுவேன். என்னால் வலி தாங்க முடியவில்லை, ஆடாமலும் இருக்க முடியவில்லை. நான் திருடியதையெல்லாம் உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன் என்றான்.
அழகேசனும் அவனிடமிருந்ததையெல்லாம் வாங்கிவிட்டு அவனை ஒரு மரத்தில் கட்டி வைத்துவிட்டு மீண்டும் ஊருக்கு திரும்பினார். அங்கே ஜமீன்தார், ஐயோ எல்லாமே போய்விட்டதே, நான் சம்பாதித்தது எல்லாம் போய்விட்டதே, நான் தவறாக சம்பாதித்தது முதல் எல்லாமே களவு போய்விட்டதே, இனிமேல் நான் என்ன செய்வேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தார். அழகேசன் அவரை பார்த்து, ஐயா அழ வேண்டாம், திருடன் திருடியதையெல்லாம் நான் வாங்கி வந்து விட்டேன், அவனை காட்டில் கட்டி வைத்திருக்கிறேன், இதோ உங்கள் நகைகள் பணம் சரிபாருங்கள் என்றார். ஜமீன்தாருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இத்தனை நாள் கொடுமைப்படுத்தியும் நேர்மையாக நடந்து கொண்ட அழகேசன் மீது மரியாதை ஏற்பட்டது. தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அழகேசனுக்கு அந்த ஊரிலேயே பங்களா ஒன்றையும் நிறைய நிலங்களையும் கொடுத்து உதவினார். அழகேசனும் தன் தாயாருடன் அற்புத புல்லாங்குழலுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்.